குறிப்பா வந்து அண்ணன் சீமான் வந்து காசு வாங்கிட்டு தான் வேட்பாளர் அதிகாரம்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏங்க காசு கொடுத்து கொடுத்துருக்கு நாங்கள் என்ன டிஎம்கே ஏடிஎம்கேங்களா? இத்தனை பாசறையில இருந்து இப்போ பெண்கள் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு ரூபா கூட கொடுக்காம அவங்கவுங்க தன்னோட பிள்ளை குட்டிகளெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. காசை வாங்கிட்டு யாராவது இப்படி வருவாங்கங்களா? மற்ற கட்சியில காசை வாங்கிட்டு போறவங்க எல்லாம் வயசானவங்க, நாளைக்கு போய் சேர்ற கேஸுக்கு தான் வருவாங்க. இந்த மாதிரி குடும்பமா வர்ற கட்சி எங்களுடைய நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்க. எங்க மகளிர் பாசறை எவ்வளோ படம் இருக்குன்னு நீங்க இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. மற்ற எந்த கட்சியிலும் இல்லாத சிறப்பு எங்க இதுல தான் இருக்கு. ஏன்னா பெண்கள் அரசியலுக்கு வரதே பெரிய விஷயம். மற்ற கட்சியிலெல்லாம் பெண்களுக்கு இடஒதுக்கீடும் கிடையாது, அரசியல்ல பொறுப்புகளும் கிடையாது. அப்படியே பொறுப்புகள் வகிச்சாலும் அவங்க கணவர் தான் அதுக்கு இதா இருப்பாங்க, அவங்க வெறும் கையெழுத்து மட்டும்தான் போடுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இவ்வளோ பெண்கள் இருக்கோம், எங்களுக்கான உரிமைகள் எல்லாமே எங்க அண்ணன் வந்து சுதந்திரம் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. இங்க வந்து எந்த முடிவு எடுத்தாலும் அதை நாங்க தான் எடுப்போம்.
பெண்கள் பாதுகாப்பு எவ்வளவு உறுதிப்படுத்தப்படுது?
எங்க
ஏன்னா இப்போ நம்ம வீட்டுல இருந்து வெளியில இருந்து சும்மா ஒரு இடத்துக்கு போனாலே நமக்கு ஒரு பயம் இருக்கும், கூட்டத்துக்குமே சரியா வந்துருவாங்க. இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய கிரௌடு, அண்ணன் சீமானை தான் கிரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவ்வளவு பெரிய கூட்டத்துல பாதுகாப்பு எவ்வளவு உறுதியா இருக்கு?
ஏங்க நாங்க டிஎம் திமுகக்கோ அதிமுகக்கோ அந்த கட்சியில பயணிக்க தாங்க பயப்படணும். நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான கட்சி. இப்ப இத்தனை பெண்கள் தனியா தான் வந்திருக்காங்கங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருந்து எல்லா பகுதியில இருந்து பெண்கள் தனியா தான் வந்திருக்காங்க. இந்த கட்சி அவ்வளவு பெண்களுக்கு பாதுகாப்பானது. இந்த கட்சி ஆட்சி அமைச்சா தமிழகத்துல இருக்கிற பெண்கள் எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பா இருப்பாங்க. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வயசான பாட்டியா இருந்தாலும் சரி. அதை நாங்க ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சு தான் இருக்கோம். மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மற்ற எந்த கட்சி கூட்டத்திலேயும் பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பே இருக்காது. அந்த கூட்டத்துல இருக்கிறவங்களே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருப்பாங்க. ஆனா இந்த கட்சியில அப்படி கிடையாது. எங்களுக்கு என்ன வேணும், எங்களோட தேவை என்ன அப்படின்னு அறிஞ்சு இங்க இருக்கிற தம்பிகளாகட்டும் எங்க கட்சி உறவுகளாகட்டும் அதை செய்யறாங்க. அதுங்காட்டி தான் இவ்வளோ பெண்கள் களத்துக்கு முன் வராங்க.
போன வாட்டி நீங்க கோயம்புத்தூர்ல நிற்கும் போது இவ்வளவு பிரச்சனைகள் வந்தது. இப்போ மறுபடியும் நிக்கிறீங்க கோயம்புத்தூர்ல, கோவில கவுண்டம்பாளையம் தொகுதியில.
ஆமாங்க,
இப்போ அதே பிரச்சனைகள் வரும், எப்படி சமாளிக்க போறீங்க? ஆயத்தங்களா இருக்கீங்க? பயமா இருக்கா? போன வாட்டி
பயம்லாம் இல்லைங்க தம்பி. இப்ப வந்து எந்த கட்சியுமே களத்துக்கு வரலீங்க. இப்ப நாங்க வந்து களத்துக்கு போயாச்சு. துண்டறிக்கை கொடுக்குற மக்கள் கேட்குறாங்க, என்னங்க இன்னும் எந்த கட்சியும் இப்போ வேட்பாளர்கள் எல்லாம் அறிவிக்கவே இல்லை, அவங்க களத்துக்கு வர்றது இப்போ நீங்க வந்துட்டீங்க முன்னாடியே அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து வெறும் வாக்கு அரசியலுக்கானவங்க. கடைசி ரெண்டு நாள் தான் அவங்களுக்கு வேலை. காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு எண்ணம். ஆனா நாங்க அப்படி கிடையாது. களத்துக்கு போய் ஒவ்வொரு வீடு வீடா மக்களை சந்திக்கிறோம். எங்களோட கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன, நாங்க வந்தா எப்படி என்னென்னலாம் உங்களுக்கு செய்வோம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை அவங்க கிட்ட நாங்க ஏற்படுத்துறோம். அதுங்காட்டி மக்களுக்கு நல்ல புரிதல் இருக்குங்க, நல்ல வரவேற்பு இருக்கு. இந்த முறை ஒரு கண்டிப்பா ஒரு மாற்றம் வருங்க.
அண்ணன் என்ன சொன்னாரு? உங்ககிட்ட வேட்பாளராக அறிவிச்ச அப்புறம் உங்ககிட்ட அண்ணன் என்ன சொன்னாரு?
அண்ணன் இந்த முறையும் கண்டிப்பா வெற்றி பெற்றணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க. ஏன்னா பதினஞ்சு வருஷமா தன்னிச்சையா நின்றுட்டு இருக்கோம். எந்த கட்சிகள் கூடயும் சமரசம் இல்லாம காசுகள் ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு கொடுக்காம ஒவ்வொரு ஓட்டும் எங்களுக்கு ரொம்ப விலை மதிப்பு இல்லாதது. மித்தவங்கெல்லாம் ஓட்டை காசு கொடுத்து வாங்குறாங்க, ஆனா நாங்க அப்படி கிடையாதுங்க. எங்களோட கொள்கைகள் என்ன, நாங்க வந்தா என்ன செய்வோம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லி அவங்களோட ஒவ்வொரு வாக்கையும் நாங்க வாங்குறோம். அது எங்களுக்கு ரொம்ப மதிப்பு மிக்கது. இந்த முறை வந்து கண்டிப்பா வெற்றி பெறணும். எல்லா பெண்கள் வந்து உறுதியா நூத்தி பதினேழு தொகுதியிலும் வெற்றி பெறணும். ஏன்னா பெண் சக்தி இன்னைக்கு நீங்க பெண் பெண் எனும் பேராற்றல்னு தான் தலைப்பே வச்சிருக்காரு அண்ணா. பெண்கள் எல்லாரும் விடு இது வெற்றி பெற்றா இந்த நாடே வெற்றி பெற்ற மாதிரி.
கோயம்புத்தூர் பிஜேபியோட பிஜேபியில பாதி அங்க எம்எல்ஏ அதிகமா இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து பின்னாடி வெளியே வந்துருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? ஏன்னா
கண்டிப்பாங்க பிஜேபி தமிழ்நாட்டுல வரக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க தம்பி. என்னங்க எல்லாமே பணம் தான். எல்லா கட்சிகளும் அந்த பணத்தை கொடுத்தா வாக்கை வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இருக்காங்க. இப்ப வரைக்கும் எந்த கட்சியும் உங்களுக்கு வேட்பாளர் அறிவிக்கலீங்களே. அண்ணா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கிட்டத்தட்ட பாதி வேட்பாளர்கள் அறிவிச்சு களத்துல வேலையும் நாங்க தொடங்கிட்டோம். இந்த முறை களம் வந்து எங்களுக்கு சாதகமானதா இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த முறை வெற்றியும் எங்க பக்கம் தான் இருக்கு.
டிவிகே பெண்களுக்கு ஏதாவது இப்போ போற பெண்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லணும், இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னா. இப்போ என்னன்னா எல்லாம் இங்கிருந்து போனவங்க தானே, ஒரு நாம் தமிழர் ஆதரிச்சிருக்கலாம், திமுக ஆதரிச்சிருக்கலாம், யாரோ இங்கிருந்து போனவங்க தான் இல்லைங்களா?
கண்டிப் கண்டிப்பா நாம் தமிழர் ஆதரிச்ச பெண்களா அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க தம்பி.
அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஏன்னா எங்க இதுல மலரையர் பாசறை முதற்கொண்டு நீங்க பேசுறது கேட்டிருப்பீங்க, அதுகளுக்கே ஈடு கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு அறிவு. நம்ம தமிழ் தேசியம்னா என்ன, நம்மளோட மொழி என்ன, இனம் என்ன, பண்பாடு.
இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை அந்த மாதிரி யாருக்கோ என்ன
இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி யாரும் போகலைங்க தம்பி. பார்த்த பெண்கள் எல்லாமே என்ன ஒருனா அவர் ஒரு திரை கலைஞர், எதுக்காக ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா அவர் நல்லா நடிக்கிறாரு, நல்லா ஆடுறாரு, நல்லா பாடுறாருன்னு சொல்றதுல ஒரு புரிதலே கிடையாது அவங்களுக்கு இது வரைக்கும். ஒரு பொண்ணு சொல்றா, எங்க வீட்டுல ஒன்பது பேர் இருக்காங்க, விஜயனாக்கு ஓட்டு போடலைன்னா அவங்க ஒன்பது பேத்துக்கு நான் விஷ வச்சு கொன்றுவேன் அப்படின்னு. சரி, விஷ வச்சு கொண்டுட்டு அந்த பொண்ணு எப்படி நிற்கும்? அனாதையா நிற்குமா ரோட்ல? விஜய் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணிடுவாரா? நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கே அவர் வரல, ஓடி போய் ஒளிஞ்சிட்டாரு. இனி அந்த பொண்ணு வீட்டுல சேர்த்து அந்த பொண்ணை காப்பாத்திடுவாரா? ஒவ்வொரு தேர்தலுக்கு இப்படிதான் யாராவது ஒரு கோமாளி வந்து கூத்த கிளப்பிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தேவையில்ல, மக்களோட பிரச்சனை என்னன்னு தேவையில்ல, சும்மா அப்படியே வந்து நிக்க வேண்டியதா ஒரு திரைக்கவர்ச்சி. யாரு வந்தாலும் போவாங்கங்க. இப்ப எந்த ஆக்டர் வந்தாலும் அண்ணா சொன்ன மாதிரி நயன்தாரா வந்தாலும் போவாங்க, த்ரிஷா வந்தாலும் போவாங்க. நம்ம மக்களை வந்து அப்படி திரை மோகத்துல உள்ள தள்ளி வச்சிருக்காங்க. இப்ப கேரளால பாருங்க, அவங்க அந்த ஆக்டர் எல்லாம் போனா சாதாரணமா அவங்களே போயிட்டு வருவாங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படி கிடையாது, ஓடுறாங்க அவங்க பின்னால அப்படி. அதுல என்ன இருக்குங்க?
என்ன என்ன அறிவுரைக்கா?
அவங்களும் அறிவுரை தலைவன் அதுதான், அது அண்ணன் சொன்னதுதாங்க. தலைவனை வந்து திரையில தேடக்கூடாது, தரையில தேடணும். நமக்காக யாரு செய்வா, நமக்கான போராட்டங்கள், நம்ம களத்துக்கு என்ன, நம்மளுக்கான வாழ்க்கை, கல்வி, நம்மளோட வேலை வாய்ப்பு, இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பேற்கிறா, யாரு நம்மளுக்கு பண்ண போறா அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணுங்க. விஜய் அண்ணா வெறும் திரைக்கலைஞர் மட்டும்தான். அவர் அந்த பேப்பர்ல எழுதி கொடுக்கறத கூட கரெக்டா படிக்க மாட்டேங்கிறாரு. உங்களுக்கு தமிழ் உச்சரிப்பு சரியில்லை, எதுவுமே தெரியாது. இருநூத்தி ஒரு பிரச்சனைக்கே கரூர்ல நடந்த பிரச்சனைக்கே ஓடி போய் பனையூர்ல படுத்துட்டாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கிற பிரச்சனையை அவருங்க எப்படிங்க சமாளிப்பாரு? அந்த அவங்க வந்து அந்த டிவிக்கே அந்த அனில் குஞ்சு எல்லாமே வந்து யோசிங்க. அவர் வெறும் திரைப்படத்துல பாருங்க, ரசிங்க, கைதட்டுங்க. ஆனா தலைவனா அல்ல அவரை நினைக்கவே முடியாது. நானும் விஜய் ரசிகை தாங்க. அவரை படத்துல பாக்குறீங்க எனக்கு பிடிக்கும். ஆனா அரசியல் தலைவனா ஆகறதுக்கு அவருக்கு ஒரு ஜீரோ பர்சன்ட் கூட தகுதியே கிடையாது.
இப்போ வந்து வேட்பாளர்கள்லாம் இப்போ திமுக அதிமுக வேட்பாளர்கள்லாம் பார்த்து கூட மாட்டாங்க.
நீங்க ஜாலியா ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு ஜாலியா இருந்துட்டு போறீங்க. ஸோ அந்த ஒரு ஒற்றுமை எப்படி வருது? எல்லாரும் உங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி எப்படி ஒற்றுமை வருது? எல்லா வேட்பாளருக்கும் அப்படி ஒண்ணா இருக்கு.
இது வந்து ஒரு கட்சின்னு ஆமாங்க.
அவங்க நேர் ஆப்போசிட்ல நிக்கிறாங்க, அந்த பக்கம் நிக்கிறாங்க, நீங்க இந்த பக்கம் நிக்கிறீங்க.
இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கிற வேட்பாளர்கள் பாத்தீங்கன்னா நாங்க ஒரு முறை ரெண்டு முறை யாருன்னு தெரியும். ஏன்னா அண்ணா அறிவிக்க அறிவிக்க டெய்லியும் அண்ணனோட காணொலிகள் எந்தெந்த வேட்பாளர் எங்கெங்க அறிவிச்சிட்டு வராங்க நாங்க பாத்துக்குவோம். ஒரு குடும்பமாட்டா தான் நாங்க வந்து ஒரு கட்சியாட்டவே கிடையாது. இப்போ இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கட்சி நிகழ்வாட்டவே இருக்காது, ஒரு குடும்ப நிகழ்வாட்டா தான் இருக்கும். எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்குவோம், போட்டோ எடுத்துக்குவோம், அப்பப்போ எல்லாரும் ஃபோன் பண்ணி பேசிக்குவோம். ஒரு குடும்பம் மாதிரி தான் நாங்க இருக்கோங்க. இது ஒரு அரசியல் கட்சி மாதிரியே எங்களுக்கு தெரியல. அண்ணனும் அப்படிதான் வழி நடத்துறாரு. நம்ம எல்லாரும் ஒரே என்னண்டா, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம தமிழ் தேசியத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு தான் அண்ணனோட கொள்கை, அவரோட நோக்கம், அவரோட உயிர் மூச்சு அதுதான். அதுக்காக நாங்களும் கொஞ்சம் உறுதுணையா இருக்கோம். அவரோட இதுல நாங்க சின்னதுதான்.
நீங்க சொல்லுங்கக்கா, இந்த ஒற்றுமை எப்படி வருது?
வீட்டுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு நின்றுங்க
நன்றி, நன்றிங்க தம்பி.
இந்த ஒற்றுமை எப்படி வருது? ரெண்டு பேரும் ஜாலியா ஃப்ரெண்ட்ஸா எல்லாரும் ஒண்ணா இருக்கீங்க. ஆனா எல்லா கட்சியும்
அதாவது எங்க அண்ணன் முதல்ல கற்றுக் கொடுத்ததே அந்த ஒற்றுமை தான். நீ பெரியவன் நான் பெரியவன் இங்க எதுவுமே கிடையாது. உண்மையிலே இங்க சொல்ல போனா இன்னைக்கு இந்த தமிழினமே அடிமைப்பட்டு கிடக்கு. இதுல முன்னடிமை ஏது பின்னடிமை ஏதுன்னு சொல்லிட்டாரு எங்க அண்ணன். அதுல எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த இன விடுதலை களத்துல வந்து நாங்க நிக்கிறோம். நாங்க எல்லாரையும் போல தங்கச்சி சொன்ன மாதிரி திரையில தலைவனை தடவில்லை. எங்களுக்கான வழி, உன்னோட என்னுடைய வழியை புரிந்தவன், எனக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சவன் தலைவரா ஏற்றிருக்கேன். என் தேசிய தலைவர் மீது பிரபாகரன், அவருடைய தம்பி எங்க அண்ணன் சீமான தலைவனா ஏற்றிருக்கோம். நாங்க அரசியல் எங்களுக்கு தெரியும், கற்பிக்கப்பட்டிருக்கு.
நாங்க என்ன மீன் பண்றோம்னா,
நான் தொடர்ந்து நீங்க நான்காவது முறையாக இந்த களத்துல போட்டியிடுறேன். பத்தொன்பது களத்தை பார்த்துட்டேன், இருபத்தி ஒண்ணு களம் பார்த்தாச்சு, இருபத்தி நான்கு பார்த்தாச்சு, இப்ப இருபத்தி ஆறுல அடுத்தாலையும் என் மக்களை நான் சந்திக்க போறேன்.
அதிகமா இப்ப நாலு தோல்வி இடம் பா- பாத்திருக்கீங்கன்னும் போது தோல்விகளா இருக்கு.
ஆமா,
ஆனா உங்களுக்கு மனம் வந்து
தோல்வியே கிடையாது தம்பி. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எய்த்த நின்னவன் என்னையே போல ஓட்டு கேட்டானாங்கிறது இங்க கேள்வி கேள்விக்குறி இருக்குல்ல, மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. நான் உண்மையா நின்ன களத்துல நேர்மையா சந்திச்ச மக்களை அஞ்சு பைசா யாருக்கும் கொடுக்கல, யாரையும் ஏமாத்தல. இன்னைக்கு என் தொகுதியில இருக்கிற பிரச்சனை அத்தனையும் இன்னைக்கு இருக்கு. போன தடவை சட்டமன்றத்தை வென்று போனது ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியை வென்று போயிருக்காரு. இன்னைக்கு மாநில தலைவராக இருக்காரு. எந்த பிரச்சனையா தீர்க்கப்பட்டிருக்கான்னு கேளுங்க. இன்னைக்கு தொகுதியில போய் ஒண்ணு இல்லைங்க, சாலை பிரச்சனை, சாலையை ஒழுங்கா போட்டு கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. இன்னைய வரைக்கும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. தாமிரபரணி ஆறு அதே போல இருக்கு, அதே சாக்கடை கலந்து அதே மாதிரி தெரியுது. அப்ப இவங்களுக்கு எதுக்கு அதிகாரம்? இவங்ககிட்ட அதிகாரத்தை கொடுத்து என்ன பயன் இங்க வரப்போகுது?
எனக்கு அப்படி ஒரு மனத்தளவு ஏற்பட்டா அண்ணன் சொன்ன ஏதாவது ஒரு வார்த்தை உங்களை இன்னும் உபயோகப்படுத்தணும்னா என்னவா இருக்குங்க?
கண்டிப்பா அதான் அந்த களத்துல நான் இன விடுதலைக்கு வந்துட்டேன். அது எங்க அண்ணன் கை, அந்த இன விடுதலையை கொடுக்க போறது எங்க அண்ணன் மட்டும்தான். அதுல நான் உறுதியா நிக்கேன். கையை பிடிச்சு போயிட்டே இருப்பேன் அவரு கூட இன விடுதலையை அடையிற வரைக்கும். நான் அதிகாரத்தை எடுத்து என் மக்களுக்கு செய்து தீர்வேன். ஏன்னா இங்க அரசியல் எப்படி கற்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு அம்மாலாம் என்கிட்ட கேட்டாங்க ஒரு முறை, ஸ்டாலின் பணக்காரர், அவரு செய்வாரு, சீமான் எப்படி செய்வாருங்க? அப்ப இங்க அரசியல் கற்பிக்கப்படல. இங்க யாரு வரி பணத்துல இங்க அரசாங்கம் இயங்குது? நீயும் நானும் கேட்டுட்டு இருக்க வரி பணத்துல அரசாங்கம் இயங்குறதுங்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாம தான் யாரு உருவாக்கி வச்சிருக்கா?
திராவிட கட்சிகள் எல்லாற்றுக்கும் எல்லாவற்றையும் கற்பித்தது பெரியார், ஜட்டி போட்டது பெரியார், பெண்ணிய விடுதலையை பெற்றுக் கொடுத்தது பெரியார். இந்த திராவிடம் தான் எப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த அக்கா அம்மாவை பார்க்கும்போது தான், அட பாவியலா, இன்னும் அரசாங்கம் எப்படி நடக்குதுன்னு கூட என் அக்கா தங்கச்சிக்கு என் ஆத்தாளுக்கும் நீ சொல்லி கொடுக்காம தான் இன்னைக்கு வச்சிருக்க. இதையெல்லாம் கற்பிச்சு கொடுத்தவர் தான் எங்க அண்ணன் சீமான். அதனாலதான் அவர் கூட நிக்கிறோம் நாங்க. தொடர்ந்து நிப்போம், விட்டு போறதா இல்லை நாங்க. அதான் நாங்க சொன்னது. அண்ணன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையிலுமே அர்த்தம் இருக்கும். இன்னும் இல்லை, ரெண்டு நிமிஷம் அண்ணன் சொன்ன மாதிரி சோர்வா இருந்ததா எங்க அண்ணன் பேசுறது ரெண்டு நிமிஷம் கேட்போம், ஏஞ்சி ஓடு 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 வேலையை பாருன்னு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான்.